அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயம் வேணுகோபால். எப்பொழுதும் எதிலும் வெற்றி உங்கள் ஜாதகத்தில் அப்படிங்கிற தலைப்பில் பேசலாம். பொதுவாக எந்த ஒரு மனிதனுமே வாழ்க்கையில் வெற்றி பெறத்தான் விரும்புவாங்க. அவங்க எந்த தொழில் பண்ணாலும் சரி, எந்த நேரத்தில் எந்த அமைப்பில் இருந்தாலும் சரி, சக்ஸஸ் அப்படிங்கிறது எப்பொழுதும் எல்லாராலும் எதிர்பார்க்கக்கூடியது தான். நம்ம பண்ணுற முயற்சிகள் அனைத்துமே வெற்றியடைந்தால் மனசுக்கு சந்தோஷம். சில பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா தொட்டதெல்லாம் வெற்றியாக தான் இருக்கும். என்ன காரணம் அப்படின்னு பார்க்கும் பொழுது இயற்கையாகவே அவங்க ஜாதகத்தில் கிரக அமைப்புகள் அந்த மாதிரி இருக்கும். அப்போ எந்த மாதிரி கிரக அமைப்புகள் இருந்தால் வாழ்க்கையில் வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது, பொதுவாக ஒரு ஜாதகத்தில் 3, 11 நல்லா இருந்தால் ஜாதகருக்கு வெற்றி தான். ஏன்னா 3ஆம் இடங்கிறது முயற்சி, 11ஆம் இடங்கிறது ஜாதகருடைய ஆசைகள் நிறைவேறக்கூடிய இடம். அப்போ இந்த அமைப்பு ஒரு ஜாதகத்தில் நல்ல பலன்களை தருமா தராதா அப்படின்னு பார்க்கும் பொழுது நிச்சயமாக ஜாதகருக்கு நல்ல பலனை கிடைக்கும். ஒரு ஜாதகத்தில் 3, 11 பாதிக்கப்படாமல் இருந்து லக்னாதிபதியும் பாதிக்கப்படாமல் இருந்து இந்த 3, 11 லக்னாதிபதி இவர்கள் மூவருமே ஆட்சியாகவோ உச்சமாகவோ எந்த விதமான பாதிப்புகளும் இல்லாமல் வலுவாக இருக்கும் பட்சத்தில் ஜாதகர் தொட்ட காரியம் அனைத்தும் வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே வேணாம். இவை பொதுவான கான்செப்ட் தான். ஒவ்வொருத்தருடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து அதில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்து பலன்கள் வேறுபடும் அப்படிங்கிற அந்த அடிப்படை விஷயத்தை மறக்கக்கூடாது. இருந்தாலும் 3, 11 லக்னாதிபதி பாதகம் இல்லாமல் பாதிப்பு இல்லாமல் வலுவாக இருந்தால் அந்த ஜாதகருக்கு எந்த தசாபுத்தி நடந்தாலும் தன்னுடைய முயற்சியின் மூலம் வெற்றியை அடைந்தே தீருவார் அப்படிங்கிறதான் நாம் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு பொதுவான விஷயம். பொதுவான தகவல் என்பது வேறு, உங்கள் ஜாதகத்தில் உள்ள தனிப்பட்ட பலன்கள் என்பது வேறு. நன்றி, வணக்கம்.